வணக்கம். நான் வாசிக்கும் புத்தகம் பேர் டும்டும்டும்டும்டும். இது வெளியிட்டவர் வந்து பள்ளி கல்வித்துறை, தமிழ்நாடு அரசு. எழுதியவங்க வந்து மகாலட்சுமி அவங்க. வரைந்தவங்க வந்து செந்தில் குமரன் குமார். கொக்கரக்கோ கோ கொக்கரக்கோ கோ கொக்கரக்கோ கோ கொக்கரக்கோ என சேவல் கூவியது. டிங் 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 அலாரம் அடித்தது. கவி எழுகிறான். ஆ ஊ கொட்டாய் விட்டான். கடக் கடக் வேப்பங்குச்சியை உடைத்து பல் துலக்கினான். சமையலறை சென்றான். டக் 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 அம்மா கேரட் நறுக்கினாள். அண்ணனுடன் வாய் வாய் வயலுக்கு போனான். சலசல சலசல வாய்க்காலில் நீர் ஓடியது. கவி நீந்தி குளித்தான். மொறு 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 அப்பா தோசை சுட்டார். ஆசையாக சாப்பிட்டான். லொல்லொல்லொல்லொல் லொல்லொல்லொல்லொல் செல்ல நாய் குரைத்தது. தலையில் தடவி பள்ளிக்கூடம் கிளம்பினான். சாலையில் நடந்தான். ரிங் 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 பாம் பாம் bomb வண்டி சத்தம். கல்யாண வீடு டும் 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 கொட்டு மேளம் அடித்தனர். போகும் வழியில் ஒரு மரம். குக் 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 புறா சத்தம். கா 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 காக்கா கத்தியது. கவி கொண்டு வந்த அரிசியை போட்டான். கீரை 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 வித்த பாட்டியின் போனான். பாட்டிக்கு டாட்டா காட்டினான். Ice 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 வண்டி வந்தது. காசு இல்லை. கவி சோகமாக நடந்தான். பள்ளிக்கூட வாசலில் ஜவ்வு மிட்டாய் வித்தது. டிங் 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 மிட்டாய் வாட்ச் கட்டினான். ரிங் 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 மணி அடித்தது. வகுப்பில் சென்றான் கவி. நன்றி, வணக்கம்.